அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானபியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். இது ஒரு இலக்கண புத்தகம் நாம் அறிந்ததே. 132 பாடங்களை நாம் பாடத்தையும் பயிற்சிகளையும் நாம் தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுவரை 132 பாடங்கள் அல்ஹம்துலில்லாஹ் முடிந்துவிட்டன. இப்பொழுது நாம் 133வது பாடத்தை பார்க்க உள்ளோம். இந்த அரபி இலக்கணத்தை நாம் நன்கு விளங்கி அதை நன்கு படித்து பயிற்சிகளையும் செய்து இதன் மூலம் நாம் அரபியை புரிந்து கொள்வதற்கும் அதை படித்து விளங்கிக் கொள்வதற்கும் அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ். இன்று ஒரு புதிய பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். லன் நாஃபியத்துலில் ஜின்சி, ஜின்ஸிற்கு நஃபி செய்யக்கூடிய லா. நஃபி செய்யக்கூடியதுன்னா இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லா. அது இல்லை என்ற ஜின்ஸ் என்றால் என்ன என்று சுருக்கமாக முதலில் பார்த்துவிட்டு அது என்ன அமல் செய்யும் என்பதையும் நாம் பார்த்துவிட்டு நாம் என்ன செய்வோம், பாடத்திற்குள் போவோம். அப்பொழுது ஜின்ஸ், ஜின்ஸ் என்றால் ஒரு இனம். இப்ப மனித இனம் என்றால் மனிதன் இனம் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அந்த மனித இனமே இல்லை. அந்த இப்போ உதாரணமாக வீட்டுல யாருமே இல்லை நம்ம சொல்லுவோம்ல, அப்ப அந்த மாதிரி ஒரு இனத்தை குறித்து அந்த இனத்தில் ஒருவரும் கூட இல்லை என்று அர்த்தம் கொடுக்கக்கூடியதுதான் இந்த லா. இந்த லாவுக்கு பிறகு வரக்கூடிய வார்த்தை என்ன வரும், என்ன வந்தாலும் சரி, அது அந்த இனத்தை சார்ந்த ஒருவரும் இல்லை என்று அர்த்தம் வரும். அப்ப உதாரணத்திற்கு கலம், பேனான்னு வச்சுக்கோங்க. லாக்கு அப்புறமா இந்த லா, ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய இந்த லா இருக்குல்ல, இந்த லாக்கு அப்புறமா கலம்னு போயிட்டா பேனா என்று சொல்லக்கூடிய அந்த பேனா இனத்தை சார்ந்த எந்த ஒரு பேனாவும் இல்லைன்னு அர்த்தம் வைக்கணும். சரியா? அப்ப என்ன வார்த்தை பின்னாடி என்ன வார்த்தை வருகிறதோ, எந்த பெயர் சொல் வருகிறதோ அது ஜின்ஸ், அந்த ஜின்ஸிலே எதுவுமே இல்லை என்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதுதான் இந்த லா. இப்போ உதாரணமா ரஜுலுன் அப்படின்னு இருந்துச்சுன்னா லாக்கு அப்புறமா போட்டீங்கன்னா லா ரஜுலன் வந்துச்சுன்னா மனிதனே இல்லை. மனிதன் யாருன்னா சொல்லலாம், எந்த மனிதனும் இல்லைன்னு அர்த்தம் வைக்கணும். சரியா? வெறும் ஒரு மனிதன் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, எந்த மனிதனும் இல்லை, மனிதன் சொல்லக்கூடிய ஒருவரும் இல்லைன்னு அர்த்தம். சரியா? பேனான்னு இருந்துச்சுன்னா பேனான்னு சொல்லக்கூடிய எதுவும் இல்லை, எந்த பேனாவும் இல்லைன்னு அர்த்தம் வைக்கணும். அதுதான் ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய அந்த ஜின்ஸையே அந்த இனத்தையே முழுவதுமா இல்லை என்று ஆக்கக்கூடியதுதான் இந்த லா. அப்படி அர்த்தம் வைக்க வேண்டும்.
ஆம், இப்பொழுது இந்த லா ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய லா என்றால் இந்த அர்த்தம் வைக்க வேண்டும். இப்பொழுது அமலை பார்ப்போம். என்ன அமல் செய்யும் என்பதை நாம் பார்க்கும் பொழுது லா ஒரு இன்ன அன்ன க அன்ன லாக்கின லைத்தல அல்ல இவைகள் என்ன அமல் செய்யும்? இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபும் தானே செய்யும். அதுவே போன்றுதான் இந்த லாவும் ஜின்சு நஃபி செய்யக்கூடிய லாவும் இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபும் செய்யும். இருந்தாலும் அந்த இன்னவுடன் சேர்த்து சொல்லவில்லை. கடந்த பாடத்தில் இன்னதானே பார்த்தோம். இன்னவை பற்றி கொஞ்சம் அதிகமான தகவல்கள் பார்த்தோம் அல்லவா? இருந்தாலும் நாம் அதை தனியாக அதுடன் சேர்த்து சொல்லாமல் தனியாக சொல்கிறோம். காரணம், இதற்கென்று குறிப்பிட்ட சட்டங்கள் இருக்கின்றது, இதற்கென்று சில நிபந்தனைகளும் இருக்கின்றது. இந்த சட்டங்கள் இந்த நிபந்தனைகள் வரும் பொழுதுதான் என்ன இந்த லா அமல் செய்யும், இல்லை என்றால் அமல் செய்யாது. இப்ப இந்த ஜின்ஸை நஃபி செய்யக்கூடிய லாவுக்கு பிறகு வரக்கூடிய வார்த்தை இஸ்ம் இருக்கிறது அல்லவா? இஸ்முலா ஹபருலா ரெண்டு இருக்கும். இஸ்முலா மூன்று வகையாக வரும். என்ன எப்படி வரும்? மூன்று வகையாக வரும். முதலாவது வகை இலாஃபத்தில் வரும், முலாஃப் முலாஃப் இலைஹியாக வரும் முதலாவது வகை. இல்ல ஷபீஹுன் அல்லது முலாஃபுக்கு ஒப்பான ஒரு வாசகத்தை கொண்டு வரும். இப்போ முதலாவது முலாஃப் முலாஃப் இலைஹியாக லாவுக்கு பிறகு வரும். அதாவது ஜின்ஸை நஃபி செய்யக்கூடிய லாவுக்கு பிறகு முலாஃப் முலாஃப் இலைஹியாக வரும். இது ஒரு வகை. அதற்கு பிறகு முலாஃபுக்கு ஒப்பானதாக வரும். இப்போ முலாஃபுக்கு ஒப்பானது என்றால் என்ன? இதற்கு முன்னால் நம்ம பாடத்தில் பார்த்துள்ளோம். இதே நஹுல் வாலி கிதாபில் நிதா பாடம், நிதாவை பற்றி நாம் படிக்கும் பொழுது அந்த நிதாவுக்கு பிறகும் மூன்று வகையாக வரும் என்று படித்தோம். அதே மூன்று வகை தான் இங்கேயும் சொல்கிறார்கள். ஒன்று முலாஃபாக முலாஃப் முலாஃப் இலைஹியாக வரும், இல்லை என்றால் முலாஃபுக்கு ஒப்பானதாக வரும். மூன்றாவது நக்கீராவாக முஃப்ரதாக எதுவும் இலாஃபத்தே இல்லாமல் எந்த ஒரு வேறு ஒரு பெயருடன் இணைக்காமல் தனியாக வரும். இப்படி மூன்று வகையாக வரும். அப்போ முலாஃப் முலாஃப் இலைஹிக்கு ஒரு இந்த கொடுத்திருக்காங்களே, இது முலாஃப் முலாஃப் இலைஹி நம்மளுக்கு தெரியும். இரண்டு பெயர் சொல் சேர்ந்து வரும் பொழுது முதலாவது பெயர் சொல்ல இரண்டாவது பெயர் சொல்லோட என்ன செய்வோம்? சேர்த்து எழுதுவோம். அது முதலாவதுக்கு முலாஃப்னு பேர் சொல்லுவோம், இரண்டாவதுக்கு முலாஃப் இலைஹின்னு சொல்லுவோம். அந்த ரெண்டாவது பெயர் சொல் இஸ்முக்கு அது ஜர்ரு செய்வோம். இது ஏராபுடைய சட்டம். இது முலாஃப் முலாஃப் இலைஹியாக வரும். சரியா? இரண்டாவது முலாஃப் இலைஹிக்கு ஒப்பானது என்றால் என்ன? இதை நாம் தெளிவாக அந்த நிதா பாடத்திலேயே முன்னாடியே சென்றுள்ளது. இருந்தாலும் இங்கு மறுபடியும் நினைவு கூறுவதற்காக கூறுவோம். என்ன என்றால், ஒரு நம்மளுக்கு தெரியும் இஸ்மு ஃபாயில் இல்லை என்றால் இஸ்மு மஃஊல் இவையெல்லாம் ஒரு ஃபேலுடைய அமலை அமல் செய்யும். ஃபாயிலுக்கு ரஃபாவும் அதே போல் மஃபூலுக்கு நசபும் செய்யும். எப்படி ஒரு ஃபேல் ஃபாயிலுக்கு ரஃபாவுக்கும் அதே போல மஃபூலுக்கு நசபும் செய்யுமோ அதே போல என்ன செய்யும், இதுவும் அவ்வாறு செய்யும்.
அப்ப ராக்கிபன் உதாரணத்துக்கு ஒன்னை மட்டும் கூறுகிறோம். ராக்கிபன் என்பது இஸ்மு ஃபாயில் தானே. அப்ப இஸ்மு ஃபாயில் அதற்கு பிறகு வரக்கூடிய ஃபரசன். அப்படி ராக்கிபன்னா பயணிப்பவர், ஃபரசன்னா குதிரையில் பயணிப்பவர். சரியா? இப்ப குதிரையிலே பயணிப்பவர் அப்படின்னு இந்த ஃபரசுக்கு இந்த ராக்கிப் என்ற இஸ்மு ஃபாயில் என்ன செஞ்சிருக்கு? இது மஃபூல் என்பதனால் இதுக்கு நசபு செஞ்சிருக்கு. அப்ப இந்த இஸ்மு ஃபாயில் என்ன செஞ்சிருக்கு? பின்னாடி வரக்கூடிய மஃபூலுக்கு நசபு செஞ்சிருக்கு. இப்ப ரெண்டுமே இஸ்மு தானே. இப்ப இரண்டுமே நான் இஸ்மு தான் இருந்தாலும் இந்த இஸ்மு ஃபாயில் என்பது இந்த ஃபரஸ் என்ற இஸ்முக்கு நசபு செஞ்சிருக்கு, அமல் செஞ்சிருக்கு. அதனால் ஒரு வார்த்தை, ஒரு இஸ்மு எப்பொழுது அமல் செய்கின்றதோ அது என்னவாகும்? ஒரு முலாஃப் முலாஃபிலிஹியாக இல்லை என்றாலும் முலாஃபுக்கு ஒப்பானதா இருக்கும். அதற்கு பிறகு ஒரு இஸ்மு வருகிறது அல்லவா? அப்ப ராக்கிபன் என்பது ஃபரசுக்கு என்ன செய்துள்ளது? இங்க அமல் செய்துள்ளதால் இது என்னது? முலாஃபுக்கு ஒப்பானது. அதே போல இஸ்மு மஃபூல் அதே போல்தான் இங்க பாருங்க, முகஸ்ஸிரன் என்பதும் பின்னாடி ஃபி வாஜிபிஹி என்பதிலே சேர்ந்து வந்துள்ளது. முகஸ்ஸிரன் ஃபி வாஜிபிஹி என்ன செய்யணும்? சேர்த்து படிக்கணும். சரியா? அப்ப ஒரு இஸ்மு ஃபாயில் பின்னாடி உள்ளவைகளுக்கு சேர்ந்து அதோடைய தல்லுக்குடன் சேர்ந்து வந்துள்ளது. ஃபி வாஜிபிஹி அதோடைய தல்லுக்கு எங்க போய் முடியுது? முகஸ்ஸிரன்ல தான் போய் முடியுது. அதே போல ஃபி அமலிஹில உள்ள தல்லுக், தல்லுக்குனா அதன் அவன் கடமையிலே, ஃபி வாஜிபிஹி அப்படின்னு ஃபீக்கு அப்புறம் எங்க போய் அர்த்தம் வைக்கிறோமோ அதுதான் தல்லுக். இப்ப பிஸ்மில்லான்னு வச்சுக்கோங்கன்னு, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு. இப்ப பிஸ்மில்லாவுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு, அவ்வளவுதான். அதுக்கப்புறமா ஆரம்பிக்கிறேன், நம்ம தான் என்ன செய்யணும்? நம்மளே அர்த்தம் வைக்க வேண்டும். ஏனென்றால் எல்லா ஹர்ஃபுகளும், ஜர்ருடைய ஹர்ஃபுகள் எல்லாத்திற்கும் ஒரு தல்லுக், எங்கேயோ போய் அர்த்தமே முடிக்க வேண்டும். வெறும் அந்த ஜர்ருடைய எழுத்துடன் அர்த்தம் முடியாது. சரியா? இப்ப பாருங்க, ஃபி அமலிஹி தன் வேலையிலே அப்படின்னு சொன்னா வாக்கியம் முடியுமா? அப்ப அதுக்கப்புறமா எங்க போய் நம்ம சேர்க்கிறோமோ அதுதான் தல்லுக் ஆகும். அப்ப ஃபி அவனுடைய வேலையிலே எங்க போய் அர்த்தம் வைக்கிறோம்? இதுல தானே முஜித்தன் முயற்சி செய்பவன், தன் வேலையிலே முயற்சி செய்பவன். அப்ப இந்த ஃபி வாஜிபி ஜாரு மஜ்ரூர் எல்லாம் இந்த வார்த்தையில் போய் தான் என்ன செய்கிறது? ஃபி அமலிஹி என்பதும் இந்த வார்த்தையில் போய் தான் முடிகின்றது. அப்போ ஒரு இஸ்மு ஃபாயில் அதற்கு பிறகு உள்ள ஒரு வார்த்தைக்கு அமல் செய்தால் அது முலாஃபுக்கு ஒப்பானதாகும். அதே போல ஒரு இஸ்மு ஃபாயில் அதுக்கு பின்னால் உள்ள ஜாரு மஜ்ரூருடன் சேர்ந்து வந்தால் அது முலாஃபுக்கு ஒப்பானதாகும். அதே போல் முஜித்தன் என்ற இஸ்மு ஃபாயில் பின்னாடி வரக்கூடிய ஜார் மஜ்ரூருக்கு சேர்ந்து வருவதால் இது முலாஃபுக்கு ஒப்பானதாகும். இதுதான் முன்னாடி நம்ம நிதாவுடைய பாடத்திலே அங்கு தெளிவாக கூறிவிட்டார்கள். அதனால்தான் இங்கு தெளிவாக இல்லாம சுருக்கமாக நம்மளுக்காக என்ன செய்கிறார்கள், எடுத்து கூறுகிறார்கள். சரியா? அப்ப இந்த முலாஃபுக்கு ஒப்பானது என்ன செய்யும்?
லா நஃபியுடைய லாவுக்கு பிறகு வரும். சரியா? அப்படி லா நம்ம உதாரணம் யா தாலியன் ஜபலன், ரொம்ப நம்மளுக்கு பிரபலமான ஒரு உதாரணம். அதாவது மலையை உத்து நோக்குபவனே, லா யா தாலி அன் ஜபலன் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம், நிதாவுடைய பாடத்துல வரும். சரியா? அப்ப பின்னாடி வர மஃபூலுக்கோ பின்னாடி வர ஃபாயிலுக்கோ அமல் செஞ்சாலும் இதே தான். சரியா? அப்ப இந்த மாதிரி சேர்ந்து வரும் பொழுது அதே போல இங்க தன்வீனுடன் வர வேண்டும். சரியா? முதலாவது வார்த்தைக்கு என்ன இருக்கும்? தன்வீன் இருக்கும். அதுக்கு பிறகு உள்ளதற்கு என்ன செய்யும்? அமல் செய்யும். இதுதான் முலாஃபுக்கு ஒப்பானது. சரியா? இப்ப முலாஃபுக்கு ஒப்பானதை பார்த்து விட்டோம். அதே போல் முலாஃப் முலாஃபிலிஹி அசல் முலாஃப் முலாஃபிலிஹி பார்த்து விட்டோம். மூன்றாவதாக எதுவுடன் சேராமல் தனிமையாக வரும். எதனுடன் சேராமல் இந்த மாதிரி சுரூர அப்படி என்ன செய்யும்? எதனுடன் இலாஃபத்தில் இல்லாமல் வேறொரு இஸ்முடன் சேர்க்காமல் வேறு எதனுடனும் தொடர்பில் இல்லாமல் ஒரு தனிமையாக வரும். சரியா? இப்ப இந்த மூன்று வகையாக இந்த நஃபி செய்ய ஜின்சை நஃபி செய்யக்கூடிய லாவுக்கு பிறகு வரும். வருமா? இப்ப பாருங்க, சட்டம் என்ன? இலாஃபத்துடன் முலாஃப் முலாஃபிலிஹியாக வந்தால் நசபு செய்ய வேண்டும். சரியா? அதே போல ராக்கிபன் ஃபரசன் என்று முலாஃப் முலாஃபிலிஹிக்கு ஒப்பானதாக ஷபீஹாக முலாஃபுக்கு ஒப்பானதாக வந்தால் அதற்கும் என்ன செய்ய வேண்டும்? நசபு செய்ய வேண்டும். ஆனால் இது தனிமையாக எதனுடன் சேராமல் வருகிறதல்லவா? அந்த இலாஃபத்து இல்லாமல் தனிப்பிக்கப்பட்டதாக வருகிறதல்லவா? இவ்வாறு வரும் பொழுது அந்த வார்த்தை நசபு உடைய ஹாலத்தில் எப்படி படிப்போமோ, நசபு எதை கொண்டு அந்த வார்த்தைக்கு நாம் நசபு செய்வோமோ அதன் மீது மபுனியாக படிக்க வேண்டும். இப்ப நான் எதை கொண்டு நசபு செய்வோம்னா ஒவ்வொரு முறையும் நசபை மாற்றுவோம், நசபுடைய அடையாளம் மாறும். இதே சாதாரண ஒரு வார்த்தையாக இருந்தால் ஃபத்தஹ் கொடுப்போம், இந்த மாதிரி ஃபத்தஹ் கொடுப்போம். சரியா? இங்க சுரூர என்றது ஒருமை வார்த்தை, அந்த ஒருமையான வார்த்தைக்கு என்ன செய்வோம்? அதோட அசல் அடையாளமான ஃபத்தஹை கொடுப்போம். சில சமயம் நசப் எதை கொண்டு செய்வோம்? இருமையை அறிவிக்கக்கூடிய லித்தானி என்ற வார்த்தை இருமையை அறிவிக்கக்கூடியது, அது நசபுடைய ஹாலத்தில் யாதான் அடையாளமாக கொடுப்போம். அதே ரஃபாவுடைய ஹாலத்தில் அலிஃப் அடையாளமாக கொடுப்போம். இது கடந்த பாடத்தில் பார்த்திருக்கிறோம் அல்லவா? அப்ப இருமையை அறிவிக்கக்கூடிய வார்த்தையாக இருந்தால் யா அடையாளமாக கொடுப்போம். அதுவே பன்மையை அறிவிக்கக்கூடிய வார்த்தையாக இருந்தால் அதற்கும் யாதான் என்ன செய்வோம்? நசபுடைய காலத்தில் அடையாளமாக கொடுப்போம். அப்ப நசபு செய்யும் பொழுது எதை நாம் அடையாளமாக கொடுப்போமோ அந்த அடையாளத்தை கொண்டே நம்ம மபனியாக்கி விட வேண்டும். இதே பெண்பால் ஜம்மு, பெண்பால் பன்மையாக சாலிமாக இருந்தால் கசரு தான் என்ன செய்வோம்? அடையாளமாக கொடுப்போம். நசபுடைய காலத்தில் நசபுக்கு அடையாளமாக எது கொடுப்போம்? கசரு தான் கொடுப்போம். அப்பொழுது ஒவ்வொன்றுக்கும் இருமையை அறிவித்தால் ஒன்று, ஜம்மு முதக்கர் சாலிம் பன்மை ஆண்பாலை குறிக்காத்தால் யா அடையாளமாக கொடுப்போம். அதே போல ஜாஹிலாத் என்ற அந்த பெண்பால் பன்மை சாலிமான இந்த ஜாஹிலாத்திற்கு கசர் தான் அடையாளமாக கொடுப்போம். இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் நசபுக்கு என்று அடையாளங்கள் மாறும் அல்லவா? என்ன அடையாளத்தை கொடுத்து நாம நசபை கொண்டு வருவோமோ அந்த அடையாளத்தை கொடுத்து அந்த லாவுக்கு பிறகு நாம் என்ன செய்து விட வேண்டும்? அந்த ஹாலத்தில் அந்த நிலைமையிலேயே மபுனியாக்கி விட வேண்டும். சரியா? அப்ப அந்த ஹாலத்திலே நம்ம மபுனியாக்கி விட வேண்டும். இதற்கு என்ன செய்யக்கூடாது? நசபு மபுனியானால் என்ன வராது? ஏராபை ஏற்றுக்கொள்ளாதல்லவா? இது நசபுடைய ஹாலத்தில் இருக்கிறது. சரியா? அப்ப அந்த நசபு எதை கொண்டு செல்வோமோ அதை கொண்டு இது மபுனி என்று நாம் ஆக்கிவிட வேண்டும். இப்போ முன்னாடி இரண்டும் என்ன செய்வோம்? நசபு மன்சூபு அதோடைய அடையாளத்தையும் கொடுப்போம். ஆனா இது மன்சூபு நசபுடைய ஹாலத்துல இருக்கு, ஆனா அதோடைய அடையாளத்தை கொடுக்க மாட்டோம். எதை கொண்டு நாம் நசபு செய்வோமோ அதனுடைய அடையாளத்தை மட்டும் கொடுத்து அதை மபுனியாக ஆக்கிவிடுவோம். சரியா? அப்ப பார்த்தாச்சு. இன்னும் நிபந்தனைகளை இப்பொழுது பார்ப்போம். மூன்று வகையாக வரும் சொல்லிட்டோம். இலாஃபத் முலாஃப் முலாஃபிலியாக வரும், முலாஃபிலிக்கு ஒப்பானதாக வரும், எதுவுமே இல்லாமல் தனிமையாக வரும். இப்ப இது ரெண்டுத்துக்கும் நசபு அதனுடைய அடையாளமும் வரும். ஆனா இது அதுக்கு நசபாக இல்லாமல் எதை கொண்டு நசபு செய்வோமோ அந்த ஒன்றை கொண்டு அந்த அடையாளத்தை கொண்டு மப்னியாக கொண்டு வருவோம். இப்ப நிபந்தனைகள் என்னவென்றால், பின்வரக்கூடிய இரண்டும் என்னவாக இருக்க வேண்டும்? நக்கீராவாக இருக்க வேண்டும். இரண்டுமே நக்கீராவாக இருக்க வேண்டும். இது முதல் நிபந்தனை. அப்பொழுது ரெண்டுமே நக்கீராவாக இருந்தால்தான் இந்த அமலை செய்யும், இல்லை என்றால் அமல் செய்யாது. இரண்டாவது நிபந்தனையை பார்த்தோமே ஆனால், இங்கே லாவுக்கு முன்னால் ஜர்ருடைய பா வரக்கூடாது. பிலா என்று என்ன செய்யக்கூடாது? லாவுக்கு முன்னால் பா வந்து விடக்கூடாது. பிலா என்று சொல்வார்கள். பிலா பிலா என்று லா இந்த நஃபி செய்யக்கூடிய இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த லாவுக்கு முன்னால் என்ன வந்துடக்கூடாது? ஜர்ரு செய்யக்கூடிய அந்த பா வந்து விடவே கூடாது. இது இரண்டாவது நிபந்தனை. சரியா? இந்த நிபந்தனையும் இருந்தால் என்ன செய்யாது? அமல் செய்யாது. அதே போல இந்த லாவுக்கும் அதனுடைய இஸ்முக்கும் நடுவில் எந்த ஒரு வார்த்தையும் வந்து விடக்கூடாது. இந்த லாவும் இஸ்மும் சேர்ந்துதான் வர வேண்டும். நடுவில் எதுவும் வந்து விடக்கூடாது. வேறு வார்த்தைகள் எதையும் என்ன செஞ்சிடக்கூடாது? கொண்டு வந்து விடக்கூடாது. இப்ப என்னென்ன நிபந்தனை? முதல் நிபந்தனை இரண்டுமே நக்கீராவாக இருக்க வேண்டும். இரண்டாவது நிபந்தனை இந்த லாவுக்கு முன்னால் ஜர்ருடைய பா வந்து விடக்கூடாது. மூன்றாவது நிபந்தனை இந்த ரெண்டு வார்த்தை லாவுக்கும் இந்த சுரூர் என்ற அந்த லாவுடைய இஸ்முக்கும் நடுவிலும், சரியா, லாவுக்கும் அதோட இஸ்முக்கு நடுவிலும் எந்த ஒரு வார்த்தையும் நடுவில் வந்துவிடக்கூடாது. இந்த மூன்று நிபந்தனைகள் இல்லை என்றால் இந்த அமல் செய்யாது. இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபும் என்ற அமல் செய்யாது. இப்ப முதல் நிபந்தனை இல்லை என்றால், முதலாவது நிபந்தனை ரெண்டுமே நக்கீராவா இல்லாட்டி கண்டிப்பா அமல் செய்யாது. அதுக்கப்புறமா இருக்க ரெண்டு நிபந்தனை இருக்குது அல்லவா, பா வருது இல்லாட்டி லா சுரூர என்ற நடுவுல என்ன வருது, லாவுக்கும் இஸ்முக்கும் நடுவுல ஒரு வார்த்தை ஏதாவது தடுக்கக்கூடியது ஏதாவது வார்த்தை வந்துருச்சுன்னா அமல் செய்யாதனால இந்த ரெண்டு இதுல ஒண்ணு போனா கூட அமல் செய்யாது. இந்த ரெண்டு நிபந்தனையில ஒண்ணு போனா கூட என்ன செய்யாது, அமல் செய்யாது. அப்பொழுது இந்த மூணு நிபந்தனைகள் என்னது, ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை கவனித்து தான் அமல் செய்ய வேண்டும். இந்த தான் என்ன செய்ய போகிறோம், பாடத்தை நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இது வெறும் ஒரு முன்னுரை தான். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்தை தெளிவாக பார்ப்போமா? லன் நாஃபியத்துல் ஜின்சி, ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய, இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லா. அப்ப ஜின்ஸுக்கு என்றே நாம் படிப்போம். ஜின்ஸ் என்றால் இதை நாம் அரபியில் நகு புழக்கத்தில் ஜின்ஸ் என்றுதான் பயன்படுத்துவார்கள். இதோடைய அர்த்தத்தை இப்பொழுதே கூறிவிடுகிறோம். ஜின்ஸ் என்றால் ஒரு இனம். இப்ப பேனா என்றால் பேனா என்ற அந்த இனத்தை எதுவுமே இல்லை என்று சொல்வது, சரியா? அதே போல கண்ணாடி என்றால் கண்ணாடி என்ற இனம், கண்ணாடி என்ற எதுக்கெல்லாம் கண்ணாடி என்று சொல்லுவோமோ அந்த கண்ணாடி இனத்தில் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு அந்த ஜின்ஸையே என்ன செய்வது, அந்த ஒரு இனத்தையே இல்லை என்று சொல்வதுதான் இந்த ஜின்ஸுக்குரிய அர்த்தம், இனம் என்ற அர்த்தம். ஓகேவா? அப்ப இனிமே வந்து ஜின்ஸுக்கு பாடம் முழுக்க ஜின்ஸ் என்றே தான் அர்த்தம் வைப்போம். இதை கவனத்தில் கொண்டு வேண்டும், சரியா? அப்ப அலம்சிலத்து உதாரணங்கள். முதலாவது, லா ஷாஹித ஜூரின் மஹ்பூபுன், பொய் சாட்சி சொல்பவ, எந்த பொய் சாட்சி சொல்பவனும் பிரியப்படுபவனாக இல்லை. எவனும் பொய் சாட்சி சொல்லக்கூடிய எந்த பொய் சாட்சி சொல்பவனும் பிரியப்படக்கூடியவனாக இல்லை. லா ஷஜரத்த ரும்மானின் ஃபில் புஸ்தானி, அதாவது மரம், ரும்மான் என்றால் போமகிரானேட் என்ற தமிழே அரபிலே ஆங்கிலத்திலே கூறுவார்கள் அல்லவா, ரும்மான் மாதுளை பழம். இப்ப மாதுளை மரம், எந்த ஒரு மாதுளை மரமும் இல்லை. ஃபில் புஸ்தானி, தோட்டத்திலே எந்த ஒரு மாதுளை மரமும் இல்லை. லா ராஇய கனமின், எந்த ஆடு மேய்ப்பவனும் இல்லை. ஃபில் ஹக்லி, வயல்வெளியிலே ஆடு மேய்ப்பவன், எந்த ஆடு மேய்ப்பவனும் இல்லை, ஒருவனும் இல்லைன்னு அர்த்தம் வைக்கணும். அதான் நஃபி ஜின்ஸ், சரியா? ஒருவனும், எந்த ஆடு மேய்ப்பவனுமே இல்லை, எந்த ஒரு மரமும் என்னது மாதுளை மரம், எந்த ஒரு மாதுளை மரமும் இல்லை, பொய் சொல்லக்கூடிய எந்த சாட்சியானும் இல்லை, அப்படி அர்த்தம் வைக்கணும். ரெண்டாவது பாருங்க, லா ராக்கிபன் ஃபரசன் ஃபித்தரிகி, குதிரையில் பயணிப்பவன் ஒருவனும் இல்லை. ஃபித்தரிக்கி, பாதையிலே குதிரையில் பயணிக்கக்கூடிய ஒருவனும் இல்லை. லா முகஸ்ஸிரன் ஃபி வாஜிபிஹி மம்தூஹுன், தன் கடமையை பொடுபோக்காக இருப்ப ஒருவனும் மம்தூஹுன் புகழப்படுபவனாக இல்லை. லா முஜித்தன் ஃபி அமலிஹி, தன் வேலையிலே முயற்சி செய்பவன் எவனும் மதுமூமுன் இழிவுபடக்கூடியவனாக இல்லை. சரியா? அப்ப அடுத்து பாருங்க, மூன்றாவது பகுதி, லா சுரூர தாயிமுன், எந்த ஒரு மகிழ்ச்சியும் நிரந்தரமானதாக இல்லை. லா தித்தைனி முஜ்தமிஆனி, எந்த இரு முரணான விஷயங்களும், இரு முரணான விஷயம், எந்த ஒரு இரு முரணான விஷயங்களும் முஜ்தமிஆனி ஒன்று சேரக்கூடியதாக இல்லை. அப்ப முரணான எந்த விஷயமும் ஒண்ணு சேராது. சரியா? பகல் இரவு இது ரெண்டும் என்ன செய்யாது? ஒண்ணு சேராது. எந்த ஒரு முரணான ரெண்டு விஷயமா இருந்தாலும் என்ன செய்யாது? ஒண்ணு சேராது, ஒண்ணு சேரக்கூடியதாக இல்லை. லா முஜித்தீன முயற்சி செய்வ பல ஆண்கள் மஹ்ரூமூன தடுக்கப்பட்டவர்களாக இல்லை. லா ஜாஹிலாத்தின், ஜாஹிலாத் என்றால் மடமையான பெண்கள், அறிவில்லாத மடமை பெண்கள். முஹ்தரமாத்தின் எவ்வாறு இல்லை? சங்கைப்படுத்தப்படுபவர்களாக இல்லை. முஹ்தரமாத்தின்னா முஹ்தரமாத்துன் சங்கைப்படுத்தப்படுபவர்களாக இல்லை. அர்த்தம் பார்த்தாச்சா? வாருங்கள் இப்பொழுது ஆய்வுக்குள் போவோம். இப்ப ஆய்வுல என்ன சொல்றாங்க? அந்த தாரிஃபு நீ அறிவாய், அன்ன இன்ன நிச்சயமாக, இன்ன என்பதாகிறது, அன்ன நிச்சயமாக, இன்ன ஹவாத்திஹா இன்ன இன்னும் அதனுடைய சகோதரிகளான அன்ன க அன்ன லக்கின்ன லைத்த அல்ல வாகிறது. ததுஹுலு நுழையும், அலல் முபுத்ததஇ வல் ஹபரி முபுத்ததாவின் மீது நுழையும், இன்னும் ஹபரின் மீது நுழையும். ஃபதன்சிபுல் அவ்வல முதல் இன்னும் நுழைந்து முதலாவதற்கு நசபு செய்யும், முதலாவதுனா முபுத்ததாவிற்கு நசபு செய்யும். ஒயுசம்மா இஸ்மஹா இன்னும் அதற்கு பெயர் சொல்லப்படும். அந்த முதலாவது முபுத்ததாவிற்கு என்ன பெயர் சொல்லப்படும்? இஸ்மஹா அவைகளுடைய இஸ்மு. இப்ப இன்ன என்றால் இன்னவுடைய இஸ்மு, அன்ன என்றால் அன்னவுடைய இஸ்மு, அண்ணனா அண்ணவுடைய இஸ்மு என்று பெயர் சொல்லப்படும். இப்ப ஹா வந்து இவைகள் அனைத்தையும் குறிக்கிறது, அவைகளுடைய இஸ்மு என்று பெயர் சொல்லப்படும். வ தர்ஃபஉ சானிய இரண்டாவதற்கு ரஃபா செய்யும், இரண்டாவதுனா ஹபருக்கு ரஃபா செய்யும். வ யுசம்மா ஹபரஹா இன்னும் அந்த ஹபருக்கு பெயர் சொல்லப்படும். இந்த இரண்டாவதுக்கு என்ன செய்யப்படும்? பெயர் சொல்லப்படும். ஹபரஹா அவைகளுடைய ஹபர் என்று பெயர் சொல்லப்படும். இப்ப இன்னனா இன்னவுடைய ஹபர், அண்ணனா அண்ணவுடைய ஹபர். அப்ப எவைகள் வருதோ அந்த அவைகளுடைய ஹபர் என்று பெயர் சொல்லப்படும். இப்ப ஹா வந்து இந்த இன்ன அஹாத்தி ஹா பார்த்து மீட்டணும். சரியா? வமின் அகவாத்தி இன்ன, இன்னவுடைய அகவாத்துகள் சகோதரர்கள் இருக்கிறது. அப்ப இன்ன என்ன அமல் செய்யுமோ அதே அமல் செய்யக்கூடிய எல்லாத்துக்கும் அதோடைய அகவாத் என்று கூறலாம். அதே போல இன்னவுடைய சகோதரர்கள் இருந்திருக்கிறது லன் நாஃபியத்துல் இல் ஜின்சி, ஜின்சுக்கு ஒரு இனத்திற்கு இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த ஜின்சுக்கு நஃபி செய்யக்கூடிய இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லாவாகிறது இன்னவுடைய அகவாத்துகள் சகோதரர்கள் இருந்து இருக்கிறது. அப்ப அதோடைய சகோதரர்கள் இருந்து இருக்குதுன்னா இது என்ன அமல் செய்யுமோ அதே அமல், இன்ன என்ன அமல் செய்யுமோ, அதாவது முபத்ததாவுக்கு நசபு செய்யும், ஹபருக்கு ரஃபா செய்யும், அதே அமல் லாவும் செய்யும். வஹிய இன்னும் இந்த லாவாகிறது அல்லது எத்தகைய லா என்றால் யுக்ஸது பிஹா அதை கொண்டு நாடப்படும், அந்த லாவை கொண்டு நாடப்படுமே. அனஸ்ஸு அலா அன்னல் ஹபர மன்ஃபியுன் அன் ஜமீஇ அஃராதில் ஜின்சி, ஜின்ஸ் ஒரு இனத்தின் உள்ள, ஒரு இனத்தில் உள்ள, ஒரு ஜின்சில் உள்ள பல நபர்கள், எல்லா நபர்கள், ஜமீஇ அஃராதி ஒரு இனத்தில் உள்ள அனைத்து நபர்களை தொட்டும் நீக்கப்பட்டு விட்டது. நிச்சயமாக ஹபராகிறது ஒரு இனத்தின் அனைத்து நபர்களை தொட்டும் நீக்கப்பட்டதாக இருக்கிறது என்பதின் மீது அறிவிப்பது அந்த லாவை கொண்டு நாடப்படுமே அத்தகையதாக இருக்கிறது. அப்ப ஒரு இனத்தில் உள்ள அனைத்து நபர்களையும், இப்ப லா ரஜுல ஃபித்தாரி அப்படின்னு சொல்லிட்டோம்னா, அப்ப ஹபர் என்னது? ஃபித்தாரி தானே, வீட்டிலே. அப்ப அந்த ஹபர்ல அந்த ஹபர் இருக்கிறது அல்லவா, அது நீக்கப்பட்டு விட்டது. ஜின்ஸுடைய ஒரு இனத்தின், அதாவது மனிதன் என்ற அந்த இனத்தின் அனைத்து நபர்களை தொட்டும் அந்த ஹபர் வீட்டிலே என்னது இல்லை, ஒருவரும் இல்லை, எல்லாரையும் விட்டும் நீக்கப்பட்டதாக இருக்கிறது. வீட்டுக்குள்ள அந்த ரஜுலு என்ற மனிதன் என்ற ஒரு இனமே அதில் உள்ள எந்த நபரும் இல்லை என்று நஃபி செய்யப்பட்டது, நீக்கப்பட்டு விட்டது என்பதின் மீது அறிவிப்பது அந்த லாவை கொண்டு நாடப்படுமே அத்தகையதாக இருக்கு. சரியா? இன்னமா அஃப்ரதுனல் கலாம அலைஹா, நாம் தனித்து கொண்டு வந்ததெல்லாம், அல் கலாம பேச்சை தனித்து கொண்டு வந்ததெல்லாம், அலைஹா அந்த லாவின் மீது பேச்சை, ஹுனா இங்கு அந்த லாவின் மீது பேச்சை நாம் தனித்து கொண்டு வந்ததெல்லாம், லி அன்ன லஹா ஏனென்றால் நிச்சயமாக லஹா அந்த லாவுக்கு இருக்கிறது, அஹ்காமன் வ ஷுரூத்தன் சட்டங்களும் சில நிபந்தனைகளும், ஹாசத்தன் பிஹா லாவைக்கொண்டு அந்த லாவை கொண்டு குறிப்பான சட்டங்களும் அந்த நிபந்தனைகளும் அந்த லாவுக்கு இருக்கிறது. அதனால்தான் என்ன செஞ்சோம், அந்த மேல இன்ன அண்ணாவோட சேர்த்து சொல்லாம தனிமையா கொண்டு வந்தோம். சரியா? தாரிஃபுஹா அந்த சட்டங்கள் நிபந்தனைகளை நீ அறிந்து கொள்வாய், மிம்மா யதி வரக்கூடிய ஒன்றிலிருந்து, பின்வரக்கூடிய ஒன்றிலிருந்து அது சட்டங்கள் நிபந்தனைகளை நீ அறிந்து கொள்வாயே, அப்படிப்பட்ட குறிப்பிட்ட சட்டங்களும் நிபந்தனைகளும் இந்த லாவுக்கு இருக்கிறது. இப்ப பாப்போமா? பாருங்க. அம்மல் இஸ்மலா லாவுடைய இஸ்மை சிந்தி, ஃபில் அம்சிலத்தின் முத்தகத்திமதி முந்தைய உதாரணங்களிலே உள்ள லாவுடைய இஸ்மை சிந்தி, தஜிதுஹு அப்படி சிந்தித்தால் அதை பெற்றுக்கொள்வாய். யகஉ அலா அஹ்வாலி சலாசின் மூன்று நிலைமைகளின் மீது நிகழக்கூடியதாக நிகழ்வதாக அந்த இஸ்மை லாவுடைய இஸ்மை நீ பெற்றுக்கொள்வாய். அப்ப மூணு நிலைமைகள் நம்ம முன்னாடியே சொன்னோம்ல சுருக்கமா, என்னென்னு பாருங்க. ஃபஹுவ அதுவாகிறது, ஃபித்தாயிஃபத்தில் உலா முதல் பகுதியிலே, அதுனா அந்த இஸ்ம லாவுடைய இஸ்மாகிறது முதல் பகுதியிலே முலாஃபுன் முலாஃபாக இருக்கிறது. வஃபி தாயிஃபத்தி சானியத்தி இரண்டாவது பகுதியிலே ஷபீஹுன் பின் முலாஃபி முலாஃபை கொண்டு ஒப்பானதா இருக்கிறது. வஃபி தாயிஃபத்தி சாலிசத்தி மூன்றாவது பகுதியிலே முஃப்ரதுன் தனிப்பிக்கப்பட்ட தனிப்பிக்கப்பட்ட, அதாவது முலாஃபத்தில் இருந்து எந்த ஒரு வார்த்தையும் சேராமல் தனிப்பிக்கப்பட்டதாக இருக்கிறது, முஃப்ரதான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இங்க வந்து தனிப்பிக்கப்பட்டதான்னு அர்த்தம் வைக்கணும். ஏன்னா பன்மையும் வந்துள்ளதுல முஜித்தீன அப்படின்னு லித்தைனி அப்படி இருமையும் வந்துள்ளது, பன்மையும் வந்துள்ளது. ஆனா முஃப்ரத் என்றால் ஒருமையை குறிக்கக்கூடியதுன்னு அர்த்தம் வச்சிடக்கூடாது. முஃப்ரத் என்றால் மற்ற இலாஃபத்தை விட்டும் நீக்கப்பட்டதாக மூன்றாவது இருந்தது. சரியா? வேறு எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் தனிப்பிக்கப்பட்டதாக இருந்தது. இப்ப மூன்று பகுதியும் நம்ம சொல்லிட்டோம். முதல் பகுதியில் எப்படி இருந்துச்சு? இலாஃபத் முலாஃப் முலாஃப் இலைஹி. இங்க ஷபீஹும் பி முலாஃப், இது முலாஃபுக்கு ஒப்பானது. சரி, ஏன்னா அது கூட தொடர்பாகுது. வேற ஒரு வார்த்தை வேற ஒரு இஸ்மு என்ன செய்யுது, இதோட தொடர்பாகுது. வெளியில முலாஃப் முலாஃப் இலைஹி இல்லாட்டாலும் ஒரு இஸ்மு இன்னொரு இஸ்முடன் தொடர்பாகுது. இதை பத்தி நம்ம முன்னாடியே சுருக்கமா சொன்னோம்ல, இங்க ஒரு இஸ்மு வேற ஒரு இஸ்முடன் என்ன செய்யுது, தொடர்பாகுது. அதனால முலாஃபுக்கு ஒப்பானது. ஆனா இங்க பாருங்க, இலாஃபத் எதுவுமே தொடர்பில்லை. இந்த வார்த்தை இந்த இஸ்முடன் எந்த ஒரு இஸ்மும் தொடர்புல வரல, தனிப்பட்டு வந்திருக்கு எல்லாமே. சரியா? அததான் மூணு வகையா சொல்றாங்க. சரியா? ஐ முஃப்ரத் என்றால் இவங்களே விளக்குறாங்க பாருங்க, கைரு முலாஃபின், முலாஃப் அல்லாததாக வந்திருக்கிறது. வலா ஷபீஹுன் பி முலாஃபி, முலாஃபை கொண்டு ஒப்பானதா அல்லாமல் வந்துள்ளது. அலா மிசாலி மா அரஃப்த ஃபி பாபின் நிதாஇ, நிதா பாடத்திலே நீ அறிந்தாயே அந்த ஒன்றின் உதாரணத்தின் அடிப்படையில் இங்கேயும் வந்துள்ளது. இப்ப நிதா பாடத்திலே இந்த மூணு வகையா நமக்கு சொல்லியிருப்பாங்க. முலாஃபா வரும், ஒன்னொன்னு முலாஃபுக்கு ஒப்பானதா வரும். அதே போல முலாஃப் இல்லாமல், அதே போல முலாஃபை கொண்டு ஒப்பாகாமல் தனிப்பிக்கப்பட்டதாக வரும். இந்த மூணுமே நம்ம எந்த பாடத்துல படிச்சிருக்கோம்? நிதாவின் பாடத்திலே நீ அறிந்து கொண்டாயே அந்த ஒன்றின் உதாரணத்தை, அதே போன்று அந்த உதாரணத்தை போன்று அந்த அடிப்படையிலேயே இங்கேயும் மூன்று வகையாக வந்துள்ளது. சரியா? அங்கேயும் மூணு சொன்னாங்க, அதே போல இங்கேயும் வந்திருக்கிறது.
அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை பாதி பஹஸை ஆய்வு பாதி ஆய்வை பார்த்துவிட்டோம்.
வஇதா தஅம்மல்த ஆஹிர ஹாதல் இஸ்மி ஃபி அஹ்வாலிஹி சலாசி, இந்த இஸ்மின் கடைசியை இறுதி எழுத்தை நீ சிந்தித்தாயானால் ஃபி
வாருங்கள், தொடர்ந்து ஆய்வையும் காய்தாக்களையும் தொடர்ந்து அடுத்த பாடத்தில் காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.